சங்கத்தை வலுப்படுத்தணும் என்ன பண்ணணும், அந்த விஷயங்களை அடுத்த நடத்தலாம். மாவட்டத்தை போய் பிரிச்சாச்சு. மாவட்டத்தை பிரிச்சுட்டோம்னா அந்த மாவட்ட பொறுப்பாளர் தான் அங்க போய் வேலை செய்யணும் இல்லை. அவங்க அந்த ஏரியால இருக்காங்க, அவங்க தான் பக்கத்துல போவாங்க, திடீர்னு போவாங்க. இன்னொரு விஷயம், நம்ம வண்டி தொழில் வண்டி ஓட்டுறாள் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். இந்த நான் இப்ப சைதாப்பட்டில இருந்தா சப்போஸ் நான் பல்லாவரம் சவாரி வந்திருப்பேன். அந்த இடத்துல அவங்க பல்லாவரம் பல்லாவரம் செங்கல்பட்டு பொறுப்பாளர் தான் போனேன் அப்படின்னு சொல்லி விஷயங்களை பண்ணக்கூடாது. நம்ம வந்து நம்மளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அது சும்மா பிரச்சனை இல்லை, சும்மா வாய் வார்த்தையா அப்புறம் அவர் பெரியார் அவர் பெரியார் சொல்லி விஷயங்களை பண்ணியிருப்பான். நம்ம சங்கத்திலேருந்து ஒரு வழி நடத்தும் போதுல ஒருங்கிணைந்து விஷயங்களை பண்ணணும். ஆனா அன்னைக்கு நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கோம். என்ன பெற்றிருக்கோம்? எல்லா தொழிற்சங்கம் சார்பாக நம்மளுக்கு ஒரு தாம்பரம் ஆர்டி ஆஃபீஸ்ல வந்து ஒரு நம்ம மனு கொடுத்த விஷயங்களை எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணியிருக்கோம். இப்ப நம்ம முக்குலத்தோர்ல மட்டும் பதிவு பண்ணலாமா, ஓட்டுநர் சங்கம் சென்னையில இருக்கவங்க எல்லாத்துக்குமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம தாம்பரம் ஆர்டி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்க விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி விஷயங்களை சொல்லியிருக்கோம். தொழிற்சங்கத்தை ஸ்ட்ராங் பண்ணாக்க அடுத்தடுத்து வலு வலுப்படுத்த முடியும். இன்னொரு விஷயம், நம்ம அந்த சந்தா வசூல் பண்றது, ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நம்ம நிதி வசூல் பண்றது, ஏன் அப்படி பண்றோம்னா நம்ம எல்லாமே ஒற்றுமையா செய்யணும். இப்ப நான் தலைவர் இருக்காரு, தலைவர் பத்தாயிரம் ரூபாய் போடுவாரு, துணைத் தலைவர் குமாரண்ணன் போடுவாரு, முத்துக்குமார் போடுவாரு, அதான் போடுவாங்க. போட மோசமா தான் இருப்பாங்க, நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி விஷயங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிதான் நம்ம எல்லாத்துக்குமே தலைவர் தொழிலாளர் தலைவர் துணைத் தலைவர் அப்படிலாம் இல்ல, அவங்க வழி எடுத்து நடத்துறாங்க. அடுத்து மாத்த மோஸ்ட்ல நம்ம பொறுப்புக்கெல்லாம் வந்து இவங்க பொறுப்புல இருக்காங்க அவங்க பொறுப்புலாம் நினைக்கலாம் வேணாம். நீங்க எடுத்து செய்யுங்க, யாரும் ஒண்ணும் செய்ய போறதெல்லாம் இல்ல, எடுத்து செய்யலாம், விஷயங்களை பண்ணலாம். இந்த அந்தந்த மாவட்டத்துக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஒரு பிரேக் டவுன் ஒரு விஷயம் நடக்கிறது, அதை போய் சரி பண்ணணும். அதை சரி பண்ணி விஷயங்களை பண்ணணும். ஏரியா தகுந்த ஒரு குரூப் போடணும். குரூப்ல வந்து அந்த விரைவில் நீங்க சொல்லுவீங்க அஞ்சு குரூப் ஏழு குரூப்லாம் இல்ல, விரைவில் ரெசார்ட் போகக்கூடிய ஒரு முடிவு எடுத்து ரெண்டு குரூப்பா மூணு குரூப்பா நம்ம குரூப்ல இருக்கிறவங்க உறுப்பினர் இருக்கிறவங்க ஒரு குரூப், பிக்கப் போடுற ஒரு தளம், பிக்கப் இல்லாத ஒரு தளம், உறுப்பினர் மட்டும் அவ்வளவுதான்.
நான் சொல்றேன், நீ நீ.
செயற்குழு உறுப்பினர் ஏதாவது ஒரு ரெண்டு தளம் வச்சுட்டு எல்லாம் கேன்சல் பண்ணிடுவோம். என்ன நினைக்கிறாங்க, பாதி பேர் மெயின் தளம் வச்சிருக்காங்க, எனக்கு அதுல பேசுறாங்க பேசுறாங்க. நாங்க என்ன பேச போறோம், சங்க வளர்ச்சிக்கு தான் பேச போறோம். நாங்க தனியா பேசி ஒண்ணும் செய்ய போறோம்.
பேசுறது இங்க சொல்ல போறோம், அவ்வளவுதான்.
அதே சங்க வளர்ச்சிக்காண்டி நம்ம பேச போறோம். சங்கத்தை என்னடா ஒரு முடிவு எடுத்துட்டு இப்ப இவ்வளவு பேர் இருக்கா, இப்ப நான் வந்த திடீர்னு வந்தேன், என் மனசுல பட்டுறதை உங்களுக்கு நான் சொல்றேன். இவங்க வந்து இதை சொல்லி அதை சொல்ல சொல்றேன், என் மனசுல பட்டுறதை சொல்றேன். ஏன்னா அது என்ன முடிவு எடுப்போம்னா, யாராவது ஒரு விஷயங்களை போட்டா நம்ம நாலு பேர் கேள்வி வரக்கூடாது, அதுல வந்து யார் பணம் போடணும், எல்லா விஷயங்களை பண்ணணும், விஷயங்களை சின்ன விஷயங்களை வந்துச்சு சரி பண்ணிட்டா.